Exodus chapter 12, verse 40.
யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம்.
The time that the sons of Israel lived in Egypt was 430 years.
இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலே குடியிருந்த காலம் 430 வருஷம்.
Verse 41.
41ஆம் வசனம்.
At the end of 430 years, to the exact day, the hosts of the Lord went out of Egypt.
430 வருஷம் முடிந்த அன்றை தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது.
Exact date, 430 years to the day they were out.
அந்த 430 வருஷங்கள் முடித்த அந்த நாளிலேயே அவர்கள் புறப்பட்டு சென்று விட்டார்கள்.
Turn back to Exodus, Genesis 15.
ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம்.
This is something that happened 500 years before what we read in Exodus.
இப்பொழுது யாத்ராகமத்திலே வாசித்தோமே, அதற்கு முன்பதாக 500 ஆண்டுகளுக்கு முன்பதாக நடந்த காரியம்.
God said something to Abraham.
ஆபிரகாமினிடத்திலே ஆண்டவர் ஒன்றை சொல்லுகிறார்.
Genesis 15 and verse 13.
ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
God said to Abraham, your descendants will be strangers in a land that is not theirs, and they will be enslaved and oppressed for 400 years.
ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் 400 வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய்.
400 years?
400 ஆண்டுகள்.
In Exodus we read they were 430 years.
யாத்திராகமத்திலே 430 ஆண்டுகள் என்று வாசிக்கிறோம்.
Did God make a mistake?
தேவன் தவறு செய்து விட்டாரா?
When God was looking into the future and he says 400 years?
தேவன் எதிர்காலத்தை நோக்கி பார்க்கும் பொழுது 400 ஆண்டுகள் என்று சொல்கிறார்.
And then actually they were delivered after 430 years?
ஆனால் சொல்லப்போனால் உண்மையாலுமே அவர் 430 ஆண்டுகள் கழித்து தான் விடுதலையாக்கப்படுகிறார்கள்.
Why was that?
ஏன் அப்படி?
Didn't God know what would happen?
என்ன நடக்கும் என்று தேவனுக்கு தெரியாதா?
Now there can be many explanations for that.
இதற்கு பல விளக்கங்கள், வியாக்கியானங்கள் கொடுக்கலாம்.
Some people may say, well, for the first 30 years they were not oppressed.
முதல் 30 ஆண்டுகள் அவர்கள் உபத்திரவப்படுத்தப்படவில்லை என்று சிலர் சொல்லலாம்.
And then for 400 years they were oppressed.
அதற்கு பிறகு 400 ஆண்டுகள் உபத்திரவப்படுத்தப்பட்டார்கள்.
That could be a reason, I don't know.
அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம், எனக்கு தெரியாது.
But I think of another reason.
ஆனால் நான் வேறொரு காரணத்தை எண்ணி பார்க்கிறேன்.
One or two reasons.
ஒன்று ரெண்டு காரணங்கள்.
One is maybe God wanted to keep Moses in the wilderness only for 10 years to break him and train him to be a leader.
மோசே ஒரு தலைவனாய் மாறும்படிக்கு 10 வருடங்கள் அந்த வனாந்தரத்தில் வைத்து உடைக்கும்படியாக தேவன் திட்டம் வைத்திருந்தார்.
God took him into the wilderness when he was 40.
40 ஆண்டுகளாக இருக்கும் பொழுது மோசேயை வனாந்தரத்துக்கு எடுத்துச் சென்றார்.
And maybe God's plan was, in 10 years I'll break him and send him back as a leader.
10 ஆண்டுகளிலேயே மோசேயை உடைத்து உருவாக்கி ஒரு தலைவனாக நான் அனுப்பிவிடுவேன் என்று தேவன் திட்டம் பண்ணியிருந்தார்.
So if Moses was ready at the age of 50,
50 வயதிலேயே மோசே தயாராயிருந்தால்
Israelites would have come out exactly 400 years after their.
இஸ்ரவேல் ஜனங்கள் 400 வருஷம் முடிந்த அன்றைய தினமே எகிப்திலிருந்து புறப்பட்டு வெளியே வந்திருப்பார்கள்.
But you and I know from our experience
ஆனால் நீங்களும் நானும் நம்முடைய அனுபவத்திலிருந்து அறிந்திருக்கிறது என்ன?
that very often God has to take longer to break us than He has planned.
தேவன் திட்டம் பண்ணியிருந்ததை விட நம்மை உடைத்து நொறுக்குவதற்கு அதிகமான கால அவகாசம் தேவைப்படுகிறது.
He took 40 years to break Moses.
மோசேயை உடைத்து நொறுக்குவதற்கு 40 ஆண்டு காலமானது.
The angels say, God, you said 400 years.
ஆண்டவரே, 400 ஆண்டுகள் என்று அல்லவா நீர் சொன்னீர்?
God says, my man is not broken yet.
என்னுடைய மனிதன் இன்னுமாய் உடைக்கப்படவில்லை.
God, can't you choose somebody else?
ஆண்டவரே, வேறு யாரையாவது தெரிந்து கொள்ளக்கூடாதா?
No, it takes a long time to prepare a man for leadership.
இல்லை, இல்லை, தலைமைத்துவத்துக்கு ஒரு மனிதனை ஆயத்தப்படுத்துவதற்கு வெகு நாட்களாகிறது.
And at the moment, I've got only one man on earth who's fit to lead Israel.
இப்பொழுது உள்ள சூழ்நிலையின்படி இந்த பூமியிலே மக்களை நடத்துவதற்கு தலைவனாவதற்கு தகுதியான ஒரே ஒருவன் தான்.
And if he is not broken, then all these 2 million people have to be slaves for another 30 years. They have to suffer. What to do?
இவர் நொறுக்கப்படவில்லை என்று சொன்னால் அந்த 2 மில்லியன் மக்களும் இன்னுமா 30 ஆண்டுகள் அடிமைத்தனத்திலிருந்து உபத்திரவப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். என்ன செய்வது?
God's people have to suffer because the leader is not ready. He's not broken yet.
தலைவன் ஆயத்தமாகாதபடினாலே தேவனுடைய மக்கள் இன்னுமாய் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கிறது.
It's happening today.
இன்றைக்கும் இது நடந்து கொண்டிருக்கிறது.
In many churches, God's people suffer because the leader is not broken.
தலைவர் உடைக்கப்படாதவராய் இருக்கிறபடினாலே சபையில் உள்ள மக்கள் கஷ்டப்படுகிறார்கள்.
The leader is not, God is not able to break the leader.
தலைவர்களை இன்னுமாய் தேவன் நொறுக்கி உருவாக்க முடியவில்லை.
Okay.
சரி
God says, the angels say, God, look at all those people in the church suffering.
ஆண்டவரே, சபையில் உள்ள மக்களை பாருங்கள் ஆண்டவரே, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
Can't we make somebody else the elder there?
அந்த இடத்துல வேறு யாரையாவது மூப்பராக மாற்ற வேண்டாம், வைக்க வேண்டாமா?
God says, there are not many people I can find.
நான் கண்டுபிடிக்கும்படியாக அநேக மக்கள் இல்லை என்று ஆண்டவர் சொல்கிறார்.
This one man, I trusted him. I hope he'd be broken, but he's not broken.
இங்கே ஒரு மனிதன் இருக்கிறான், இவனை நான் நம்பினேன், உடைக்கப்படுவான் என்று நான் எதிர்பார்க்கிறேன், இன்னுமாய் உடைக்கப்படவில்லை.
He's sitting there like a Maharaja instead of being a broken servant.
ஒரு நொறுங்குண்ட ஒரு பணியாளனாய் இருப்பதற்கு பதிலாக மகாராஜாவாய் உடைக்கப்படாதவராய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரே.
This is the tragedy in Christian churches today.
இன்றைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சபைகளில் உள்ளதான பரிதாப நிலைமை இதுதான்.
And so God's people have to suffer for a longer period.
ஆகவே தேவனுடைய மக்கள் இன்னும் அதிக காலமாக கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கிறது.
See, when I read this, it makes me tremble and fear.
இதை நான் வாசிக்கும் பொழுது என்னை நடுங்கச் செய்கிறது, பயப்பட வைக்கிறது.
I say, Lord, please don't let even one believer suffer because I'm not broken.
ஆண்டவரே, நான் நொறுக்கப்படாமல் இருக்கிறபடியினாலே ஒரு நபராகிலும் கஷ்டப்படக்கூடாது ஆண்டவரே, ஒருவர் கூட கஷ்டப்படக்கூடாது ஆண்டவரே.
Not even one. Leave alone 2 million. Not even one person must suffer.
2 million மக்களை விட்டு விடுங்கள் ஆண்டவரே, ஒரு நபர் கூட கஷ்டப்படக்கூடாது.
I want to be broken every day more and more and more and more.
ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அதிகம் அதிகமாக அதிகம் அதிகமாக நான் நொறுக்கப்பட வேண்டும் ஆண்டவரே.
How many of you have that desire?
உங்களில் எத்தனை பேருக்கு இந்த வாஞ்சை இருக்கிறது?
So many of you can be so eager to have some position and honor.
உங்களில் அநேகருக்கு ஒரு ஸ்தானம் வேண்டும், கனம் வேண்டும் என்பதிலேயே அதிக வாஞ்சையாக இருக்கிறீர்கள்.
I'll tell you, I don't love to stand up here and preach.
நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், எனக்கு இங்கே நின்று பிரசங்கிப்பதற்கு எந்த வாஞ்சையும் இல்லை.
I tremble.
நான் நடுங்குகிறேன்.
Any day I would let somebody else stand here instead of me.
எந்த ஒரு நாளிலே ஆகிலும் எனக்கு பதிலாக வேறு யாராவது இங்கே வந்து நின்று இந்த வேலையை செய்தால் நலமா இருக்கும் என்று தான் நான் நம்புகிறேன்.
I have absolutely no desire because I know it's an awesome responsibility.
இது மிகப்பெரிய ஒரு பொறுப்பாக இருக்கிறபடினால எனக்கு கொஞ்சம் கூட ஆசையே இல்லை.
So many elders don't feel that way.
ஆனால் அநேக மூப்பர்கள் அப்படி உணர்வதில்லை.
They think they are doing God's work.
தேவனுடைய வேலையை செய்கிறோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்.
They are not doing God's work.
அவள் தேவனுடைய வேலையை செய்வதில்லை.
God's work can only be done by a broken man.
தேவனுடைய பணியானது நொறுங்குண்ட மனிதன் மூலமாக மட்டுமே செய்யப்பட முடியும்.
And God has to break us all the time.
எல்லா நேரங்களிலுமே தேவன் நம்மை நொறுக்க வேண்டியதாக இருக்கிறது.
And He uses so many methods to break a person.
ஒரு நபரை உடைத்து நொறுக்குவதற்கு தேவன் பல வழிகளை கையாளுகிறார்.
All the circumstances He allows in your life is to break you.
உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் அனுமதிக்கக்கூடிய பல சூழ்நிலைகள் உங்களை நொறுக்கும்படியாக தான் நடைபெறுகிறது.
I know He's done that in my life.
என்னுடைய வாழ்க்கையில் அதை செய்திருக்கிறார், நான் அறிந்திருக்கிறேன்.
In the early days, it was with financial difficulties,
ஆரம்ப காலங்களிலே பொருளாதார நெருக்கடியின் மூலமாக தேவன் நொறுக்கினார்.
and then opposition from family members,
எங்களுடைய சொந்த குடும்பத்தாரிடத்திலிருந்து எங்களுக்கு வந்த எதிர்ப்புகள், வழக்கு மன்றத்தில் உள்ள வழக்குகள்,
court cases. It's all God's way of breaking me.
இவைகளெல்லாம் தேவனை நொறுக்கக்கூடிய வழிகள்.
And I have to be broken. I can resist it.
நான் அதை எதிர்க்கக்கூடாது, நான் நொறுக்கப்பட வேண்டியதாக இருந்தது.
And the bigger the ministry He has for you, the more He has to break you.
எந்த அளவுக்கு பெரியதாக உங்கள் ஊழியத்தை தேவன் திட்டம் பண்ணியிருக்கிறார், அந்த அளவுக்கு அதிகமாக உங்களை நொறுக்குவார்.
So I believe that's why it took 30 years more.
ஆகவே தான் 30 ஆண்டுகள் அதிகப்படியாக எடுத்தது என்று நான் நம்புகிறேன்.
That Moses was not ready in 10 years, he was ready after 40 years.
10 ஆண்டுகளிலே மோசே தயாராகவில்லை, இன்னுமாய் அவருக்கு 30 ஆண்டுகள் கூட்டி 40 ஆண்டுகளிலே தான் தயாரானார்.
Imagine how many poor people are being whipped as slaves because Moses is not ready.
மோசே இன்னுமாய் ஆயத்தமாகாதபடினாலே எத்தனை ஏழை மக்கள் அங்கே சாட்டை அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள்.
How many people are suffering in your churches because you're not wholehearted?
நீங்கள் முழு இருதயமுடையவர்களாய் இல்லாதபடினாலே உங்களுடைய சபையில் எத்தனை பேர் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
Are your children suffering, mother, father, because you're not a wholehearted believer?
தகப்பனே, தாயே, நீ முழு இருதயமுடைய சிஷ்யனா இல்லாதபடினாலே உங்களுடைய பிள்ளைகள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களா?
There could be another reason also why this took 30 years more.
வேறு ஒரு காரணமும் இருக்கக்கூடும். ஏன் 30 ஆண்டு காலம் கால தாமதமானது?
It may be that God's people were not crying out for freedom.
தேவனுடைய ஜனங்கள் இன்னுமாய் விடுதலைக்காக கதறவில்லை.
And that is very often the reason why many people don't get victory over sin.
அநேகருக்கு பாவத்தின் மேலே ஜெயம் கிடைக்காமல் இருப்பதற்கு இதுவும் அடிக்கடி ஒரு காரணமாக இருக்கிறது.
They pray for freedom, but they're not Crying out for freedom.
விடுதலைக்காக ஜெபிக்கிறார்கள். விடுதலைக்காக ஒரு கதறல் இல்லை.
There is a praying for freedom and there's a crying out for freedom.
விடுதலைக்காக உள்ள ஜெபமும் இருக்கிறது, விடுதலைக்காக உள்ள கதறலும் இருக்கிறது.
You know, you can pray, Lord, please give me victory over my anger.
ஆண்டவரே, என்னுடைய கோபத்தில் எனக்கு வெற்றியை தாரும் என்று ஜெபிக்கலாம்.
Or you can weep at night on your pillow and say, oh God, you got to do something. You got to deliver me from this anger.
அல்லது இரவு நேரங்களிலே தலையிலே கண்ணீர் விட்டு, ஆண்டவரே எனக்கு கோபத்தில் விடுதலை வேண்டும் வேண்டும், நீர் ஏதாவது செய்தாக வேண்டும் என்று நீங்கள் புலம்ப முடியும்.
You can pray, Lord, please, I'm having some dirty thoughts. Please give me clean thoughts.
ஆண்டவரே எனக்கு அசுத்த சிந்தை வருகிறது, அதை விடுதலையாக்கும் ஆண்டவர் என்று ஜெபிக்கலாம்.
Or you can cry out at night and weep over your pillow and say, Lord, again, dirty thoughts. Please help me. Give me a clean mind. Otherwise, how can I live for you?
ஆண்டவரே தலையணையிலே நீங்கள் இரவு நேரங்களிலே படுத்திருக்கும் பொழுது எனக்கு அசுத்த சிந்தை வருகிறது, ஆண்டவரே எனக்கு எப்படியாவது விடுதலை வேண்டும் என்று நீங்கள் புலம்பி கதறலாம்.
Now turn to Exodus 2,
இப்பொழுது யாத்திராகமம் 2ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம்.
verse 23. It says here, in the course of those many days, the king of Egypt died.
23ஆம் வசனம். அந்த நாட்கள் யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம்
23.
23ஆம் வசனம். சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தான்.
Now the 430 years are coming to an end.
இப்பொழுது அந்த 430 ஆண்டுகள் முடிவுக்கு வருகிறது.
And the sons of Israel sighed because of the bondage, and they cried out, and they cried for help because their bondage rose up to God.
இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்தினின்று முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது.
Can it be said about you
உங்களை குறித்து இது சொல்லப்பட முடியுமா?
that because of your sin, you are sighing and crying out to God and saying, oh God, please deliver me from this?
உங்களை குறித்து இப்படி சொல்லப்பட முடியுமா? ஆண்டவரே என்னுடைய பாவத்தின் நிமித்தமாய் நான் தவிக்கிறேன், முறையிடுகிறேன், ஆண்டவரே கதறுகிறேன் என்று சொல்லப்பட முடியுமா?
Can you say this verse 23 is true in your life in the way you're praying for freedom from sin?
பாவத்திலிருந்து விடுதலைக்காக ஜெபிக்கக்கூடிய விதத்திலே இந்த 23ஆம் வசனம் என்னுடைய வாழ்க்கையில உண்மையா இருக்கிறது என்று நீங்கள் சொல்ல முடியுமா?
See, these people were slaves in Egypt.
இந்த மக்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்தார்கள்.
And that's a picture of slavery to sin.
அது பாவத்தின் அடிமைத்தனத்திற்கு ஒப்பாக இருக்கிறது.
How much are you crying out?
எவ்வளவு நீங்கள் கதறுகிறீர்கள்?
These slaves would come back to their house in the evening.
இந்த அடிமைகள் வேலை செய்துவிட்டு மாலையிலே தங்கள் வீடுகளுக்கு வருகிறார்கள்.
They may have said in family prayer, Lord, it'll be good if you deliver us from here,
அவர்கள் தங்களுடைய குடும்ப ஜெபத்திலே, ஆண்டவரே எங்களை இங்கிருந்து விடுதலையாக்கினால் நலமாக இருக்குமே என்று ஜெபித்திருக்கலாம்.
and go to sleep.
படுக்க போய் விடுகிறார்கள்.
400 years it was like that, 430 years.
430 ஆண்டுகள் அப்படித்தான் இருந்தது.
Then it became desperate.
அதற்கு பிறகு அவர்களுக்கு வேறு வழியே இல்லை.
Oh God, we can't continue like this anymore.
ஆண்டவர் இனிமேலும் இப்படி எங்களால் தொடர்ந்து இருக்க முடியாது, நீர் எதையாவது செய்ய வேண்டும் ஆண்டவரே.
You got to do something. And they sighed and they cried out and they cried out.
அவர்கள் பெருமூச்சு விட்டு தவித்து கதறினார்கள்.
When that happens in your life, God will deliver you very quickly.
உன்னுடைய வாழ்க்கையில இது நடைபெறும் பொழுது தேவன் உடனடியாக உங்களை விடுதலையாக்குவார்.
That is the time we can say, you really know the truth, then you'll be free.
அந்த நேரத்தில் தான் உண்மையாலுமே நீங்கள் சத்தியத்தை அறிந்திருக்கிறீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று நான் சொல்ல முடியும்.
Because it says when that happened, their cry for help came up to God.
இப்படி அவர்கள் கதறும் பொழுது அந்த கதறல் தேவ சமூகத்திலே வந்து எட்டினது என்று வாசிக்கிறோம்.
Before that, when they prayed in their houses, the cry only went up to the roof.
அதற்கு முன்பு வீடுகளிலே ஜெபிக்கும் பொழுது அவருடைய கதறல் கூரை வரைக்கும் தான் சென்றது.
When you pray for victory over sin, your cry may only go to the roof.
நீங்கள் பாவத்தின் மேல் வெற்றிக்காக ஜெபிக்கும் பொழுது அது கூரை வரை தான் செல்கிறது.
For years you pray for victory over sin, it goes to the roof and comes back.
வருடங்களாக ஜெபித்தும் அது கூரை வரை சென்று திரும்பி வந்து விடுகிறது.
Then one day you get so fed up with your defeated life,
ஒரு நாளிலே நீங்கள் உங்களுடைய தோற்கடிக்கப்பட்ட வாழ்க்கையை குறித்து சலித்து போய்விட்டீர்கள்.
you're weary and heavy laden, and you come to Jesus like he said.
நீங்கள் வருத்தப்பட்டு பாரம் சுமந்து இயேசுவினிடத்தில் அவர் சொன்னது போலே வந்து விட்டீர்கள்.
Jesus didn't say, everybody come to me.
எல்லாருமே என்னிடத்தில் வாருங்கள் என்று இயேசு சொல்லவில்லை.
No.
இல்லை,
He said, when you're weary and heavy laden and fed up with your defeated life,
வருத்தப்பட்டு பாரம் சுமந்து உங்களுடைய தோற்கடிக்கப்பட்ட வாழ்க்கையினாலே சலிப்படையும் பொழுது
then only you're ready to come to me.
அப்பொழுதுதான் நீ என்னிடத்தில் வருவதற்கு தயாராக இருக்கிறாய்.
Till then you can pray to the roof, keep on praying to the roof.
அதுவரை நீ ஜெபித்துக் கொண்டே இருந்தால் கூரை வரைக்கும் தான் ஜெபம் போய்கொண்டே இருக்கும்.
A lot of believers' prayers go up to the roof and come back.
அநேக விசுவாசிகளுடைய ஜெபமானது கூரை வரைக்கும் போய் திரும்பி வந்து விடுகிறது.
You wonder why God didn't answer prayer.
ஏன் என்னுடைய ஜெபத்துக்கு தேவன் பதில் தரவில்லை என்று ஜெபிக்கிறீர்கள், கேட்கிறீர்கள்.
It cannot be said about your prayer that your cry rose up to God.
உங்களுடைய சத்தம் தேவ சந்நிதியிலே எட்டினது என்று உங்களை குறித்து சொல்லப்பட முடியவில்லை.
And you wonder, I know the truth, why am I not free?
நான் விடுதலையாக்கப்படவில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள்.
If you really knew the truth, you'd be crying out like this.
உண்மையாலுமே நீங்கள் சத்தியத்தை அறிந்திருப்பீர்கள் என்று சொன்னால் இது போல நீங்கள் கதறுவீர்கள்.
They cried and sighed, and their cry came up to God.
அவர்கள் கதறி அவர்கள் முறையிட்டு பெருமூச்சு விட்டு தேவ சத்தம் அவருடைய சத்தம் தேவ சமூகத்திலே வந்து எட்டினது.
And it says in verse 24, they were groaning.
அங்கே பெருமூச்சு இருந்தது என்று வாசிக்கிறோம்.
Oh, how is that groaning?
பெருமூச்சு என்று 24ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
You know, have you seen these people who are in terrible pain
அதிகமான வேதனையிலே இருக்கிறவர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா?
in hospitals and all?
மருத்துவமனைகளிலே
Oh, groaning.
அந்த பெருமூச்சு அவர்களிடத்திலிருந்து புறப்படுகிறது.
Or when they have broken a bone, I've seen your children crying out when something is broken in their body.
அல்லது அவர்கள் தங்களுடைய சரீரத்தில் ஏதாவது எலும்பு முறிந்து விட்டது அல்லது தங்களுடைய பிள்ளைங்களுக்கு ஏதாவது நடந்து விட்டது என்று சொன்னால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெருமூச்சை பார்த்திருக்கிறீர்களா?
Have you ever groaned like that because you're defeated by sin?
பாவத்திலே தோற்கடிக்கப்படுகிறபடினால எப்பொழுதாவது நீங்கள் அப்படி பெருமூச்சு விட்டிருக்கிறீர்களா?
Not even once.
ஒரு முறை கூட இல்லையா?
Then it is not surprising that you haven't got victory.
நீங்கள் ஜெயம் பெறவில்லை என்பதிலே ஆச்சரியம் ஒன்றுமில்லை.
God has to wait 430 years.
தேவன் 430 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது.
He'll wait.
அவர் காத்திருந்தார்.
But you may die before that.
ஆனால் நீங்கள் அதற்கு முன்பாக மரித்து விடுவீர்கள்.
Die a defeated Christian who could have got victory if you had groaned a little bit earlier.
முறையிட்டிருந்தால், நீங்கள் முன்னமே முறையிட்டிருந்தால் நீங்கள் பாவத்தின் மேல் வெற்றி பெற்றிருப்பீர்கள். இப்பொழுது பாவத்தில் தோற்கடிக்கப்பட்ட கிறிஸ்தவனாய் மரித்து விடுகிறீர்கள்.
If you continue like you're doing today, you may die as a defeated Christian.
இன்றைக்கு வாழ்வது போலவே நீங்கள் தொடர்ந்து வாழ்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தோற்கடிக்கப்பட்ட கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து விடுவீர்கள்.
You can think you know so much truth in your head, it is no use.
மூளை அறிவிலே எவ்வளவோ சத்தியத்தை அறிந்திருக்கிறேன் என்று எண்ணுகிறீர்கள், அதிலே பிரயோஜனம் ஒன்றுமில்லை.
Is there a groaning?
அங்கே முறையிடுதல் இருக்கிறதா?
Is there a sighing?
அங்கே பெருமூச்சு இருக்கிறதா?
When was the last time you wet your pillow with your tears because there was sin in your thoughts?
உங்களுடைய சிந்தையிலே பாவம் இருந்ததற்காக கடைசியிலே நீங்கள் அழுது தலையணையை நனைத்த நேரம் எப்பொழுது?
When God heard their groaning, and it took 430 years for them to come to that place,
அவருடைய சத்தத்தை தேவன் கேட்ட பொழுது. இந்த இடத்திற்கு வருவதற்கு அவர்களுக்கு 430 ஆண்டுகள் ஆனது.
I hope you will reach there at least in 430 days.
430 நாட்களிலாவது நீங்கள் அந்த இடத்தை நீங்கள் அடைவீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன்.
That will be the day of deliverance for you.
அந்த நாள் உங்களுடைய விடுதலையின் நாளாக இருக்கும்.
Because you cannot deliver yourself.
நீங்களாகவே உங்களை விடுதலை ஆக்கிக் கொள்ள முடியாது.
They could not deliver themselves from Egypt.
இவர்கள் எகிப்திலிருந்து தாங்களாகவே விடுதலையாக முடியவில்லை.
Only God could deliver them.
தேவன் மட்டுமே அவர்களுக்கு விடுதலை தர முடிந்தது.
God heard their groaning.
தேவன் அவர்களுடைய பெருமூச்சை கேட்டார்.
He remembered his covenant.
தம்முடைய உடன்படிக்கை நினைவு கூர்ந்தார்.
He remembers the covenant he made with Jesus.
இயேசுவோடு கூட செய்த உடன்படிக்கை அவர் நினைவு கூறுகிறார்.
And he delivered them.
அவர்களை விடுதலையாக்குகிறார்.
He'll do that for you and me.
உங்களுக்கும் எனக்கும் அதை செய்வார்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
help us to know what it means to know the truth.
சத்தியத்தை அறிவது என்றால் என்ன என்பதை ஆண்டவரே நாங்கள் விளங்கிக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்.
Not just in our head, but in our hearts.
உங்களுடைய மூளை அறிவிலே அல்ல ஆண்டவரே, உங்கள் உள்ளத்திலே
In such a way that it produces such a fantastic groaning to be free from sin.
பாவத்திலிருந்து ஆண்டவரே விடுதலை ஆவதற்கு ஒரு அதிகமான பெருமூச்சையும் தவிப்பையும் எங்களுக்குள்ளாய் உண்டு பண்ண முடியாது ஜெபிக்கிறோம்.
We pray in Jesus' name.
இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.